கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பயிற்சி மையத்தில் முறைகேடு. பயிற்சி பெறாத மாணவர்களுக்கு லேப்டாப் உள்ளிட்ட இலவசங்கள் வழங்கியதாக குற்றச்சாட்டு. முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மாணவர்கள் புகார் அனுப்பியதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பயிற்சி மையத்தில் நான்கு பிரிவுகளுக்கு இலவச சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருவதாக கூறப்படும் நிலையில் முறையாக மாணவர் வருகை பதிவேடு பராமரிக்கப்படாமல் வகுப்பிற்கு வராத சிலருக்கும் தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி உள்ளிட்டவை வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் வகுப்பிற்கு வரும் மாணவ மாணவிகளின் கையெழுத்தை முறைகேடாக போட்டு மடிக்கணினிகள் வாங்கி வெளிச்சந்தையில் விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக நச்சு கலந்த காற்று, குடிக்க தண்ணீர் வசதி, பூட்டியே கிடக்கும் கழிவறை, பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் கிடக்கும் ஷூ, துருப்பிடிக்கும் புதிய மிதிவண்டி உள்ளிட்டவை குறித்து கேள்வி எழுப்பும் மாணவர்களை தகாத வார்த்தைகளால் பேசி தொந்தரவு கொடுத்து வலுக்கட்டாயமாக மாற்று சான்றிதழ் வாங்க வலியுறுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மாணவிகள் பலர் படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் தெரிகிறது. இதனை தட்டி கேட்டாலும் குடும்பத்தினரிடம் தெரிவித்தாலும் அந்த மாணவ மாணவிகள் காழ்ப்புணர்ச்சியுடன் மாணவர்கள் தரப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக மாணவி ஒருவர் முதலமைச்சர் தனி பிரிவுக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் செய்தி சேகரிக்கச் சென்றபோது செய்தியாளர்களை பார்த்த நிர்வாக முதல்வர் ராஜலட்சுமி உடனடியாக மாணவிகளின் கையெழுத்தை முறைகேடாக பயன்படுத்தி வாங்கி மறைத்து வைத்திருந்த லேப்டாப்புகளை மாணவிகளிடம் ஒப்படைத்தார். ஆனால் மாணவிகள் வாங்க மறுத்து உயர் அதிகாரிகள் வந்தவுடன் வாங்கிக் கொள்வதாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அடிப்படை வசதிகள், வருகை பதிவேடு பராமரிப்பில் குளறுபடி, இலவசங்கள் வழங்குவதில் முறைகேடு போன்ற நிர்வாக முதல்வர் ராஜலட்சுமியின் அத்துமீறல் தற்போது கல்வி வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர் கார்த்திக்.
மூணு பேரும் நாங்கள் போய் நிற்கிறோம். எங்களுக்கு அட்டண்டன்ஸே போடல. இன்ன நேற்றுலேருந்து எங்கள் ரெண்டு எனக்கும் சித்ரா அவங்களுக்கும் போட்டிருக்காங்க. இந்த மாரியம்மாள் அவங்களுக்கு இன்னைக்கு தான் போடுறாங்க அட்டண்டன்ஸு. இத்தனை நாள் போடவே கிடையாது.
அவங்க வந்தாங்களா? ஆஃபீஸ் கிளாஸ்க்கு வந்தாங்களா?
வந்தாங்க சார்.
ஆனால்.
அவங்க அவங்க பேசுகிறாங்க, பேச அவாய்ட் பண்ணிடுறாங்க, பேசவே பேசவே இல்லை. நெக்ஸ்ட்டு சைக்கிளும் அந்த மாதிரி தான் சார். தகுதியானவங்களுக்கு இருக்குது. அந்த ஒரு குடோனில் குடோனில் இருக்குது. நான் நூறு சைக்கிள் மேலே இருக்குது, துரும்பு பிடிச்சி இருக்குது. அது அப்படியே தான் இருக்குது. ஒரு மூணு பேருக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு மற்றது அப்படியே தான் மக்கி கிடக்குது. போய் பாருங்க.
என் பேர் சங்கீதா சார். நான் செகண்ட் இயர் படிக்கிறேன் சார். சர்வேயர் ட்ரேடில் படிக்கிறேன் சார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் டிபார்ட்மெண்ட்டு சார்பாக வந்து எங்களை ஓஜேடி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க சார். ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஓஜேடி அனுப்பல சார். அவங்க வந்து எலக்ட்ரிக்கல், அதாவது எலக்ட்ரிஷியன் கற்றுக்கிறதுக்கு போங்க, எங்களுக்கு வந்து சர்வே சுத்தமாக அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் எலக்ட்ரிஷியன் கற்றுக்கிறதுக்கு போங்க, நாங்கள் வந்து நாங்கள் அது எங்கள் ட்ரேட் சம்மந்தமாக இல்லைங்களே மேம் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஆர்டர் போடுறேன் அது பண்ணுங்க, நான் உங்களை உங்ககிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்ற மாதிரி எங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்டயும் அப்படிதான் சார் சொன்னாங்க.
இல்லைன்னா டிசி வாங்கிட்டு போயிடுங்க அப்படி சொல்றோங்க.
இல்லைன்னா டிசி வாங்கிட்டு போங்க. எப்பவுமே சார், எப்பவுமே எப்போ வந்தாலுமே டிசி வாங்கிட்டு போங்க,
டிசி வாங்கிட்டு போயிடுங்க அப்படி சொல்றாங்க.
சொல்றாங்க, டிசி வாங்கிட்டு நின்றுங்க.
டிசி வாங்கிட்டு நின்றுங்க, உங்களை
அதுதான் சார் இத்தனை சிக்ஸ் மந்த்தா வந்துட்டு இருக்கோம் நாங்க.
டைபிஸ்ட் வேலையும் எங்களை பார்க்க சொல்றாங்க சார்.
டைபிஸ்ட் வேலையை எங்களை பார்க்க சொல்றாங்க. அப்படி நாங்க பார்க்கல அப்படின்னா டிசி வாங்கிட்டு போங்க, எல்லாத்துக்கும் டிசி வாங்கிட்டு போங்க, உங்களை நான் வர சொல்லி கட்டாயப்படுத்தலையே, நீங்க டிசி வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் சார் எல்லாருக்கிட்டையுமே அப்படிதான் சார் பேசுறாங்க.
உங்கள் பேர் மேடம்?
Sangeetha sir,
என்ன கிளாஸ் பண்ணுறீங்க?
Sir second year.
surveyor second year sir.
எப்படி வாங்கினாங்கன்னு தெரியலைங்க சார். லேப்டாப்
நீங்கள் சைன் பண்ணீங்களா?
இல்ல சார்.
இல்லைங்க சார்.
சைன் பண்ணாதே அவங்க லேப்டாப் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
உங்கள் பேர் லேப்டாப் வாங்கிருக்காங்களா?
உங்க கையெழுத்து உங்க கையெழுத்து பாத்தீங்களா? அது உங்க கையெழுத்தா?
ஆஹா இல்ல,
கையெழுத்து எ- எதுவுமே பார்க்கல சார், பார்க்கவே இல்லை.
ஆ.
இன்னும் லேப்டாப்பே நாங்கள் பார்க்கல.
நாங்க போ அங்க போவே இல்ல.
அந்த கையெழுத்து இந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பொண்ணா தானே வாங்க முடியும்.
அது எப்படி வாங்கினாங்கன்னு தெரியலைங்க சார்.
வாங்கிட்டு ஆனா இப்போ வந்து சேரல உங்களுக்கு.
எங்களுக்கு வரல, அவங்க
எங்களுக்கு வரல, அவங்க வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
அம்மா இப்படி வந்து
வச்சிருக்காங்களா தெரியல.
பெற்றோர் மீட்டிங்ல ஸ்டூடெண்ட்டை பெற்றோரா வந்து உட்கார சொன்னாங்க சார். உட்கார சொல்லி ஆ வச்சிருக்கோம்
அது ப்ரூஃப் வச்சிருந்தா
ஏன்னா சார்,
சார்.
காட்டுங்க.
அவங்கள வந்து நான் அவங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொன்னேன்.
யார் பேரு உங்களுக்கு மேடம்னா பேரு அப்படிங்களா?
மேடம் தான் சார் உட்கார சொன்னாங்க, பிரின்சிபல் ராஜலட்சுமி.
அந்த எவிடன்ஸ் இருந்தா காட்டுங்க. எவிடன்ஸ் கொடுங்க, அப்படியே காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
அப்ப அதுல இருக்கிறதெல்லாம் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் தானே, பேரண்ட்ஸ் கிடையாதா?
இந்த இது மட்டும் ஸ்டூடெண்ட் இதெல்லாம்.
ஆ ஆ.
இதுல ஒரு ஏழு எட்டு பேர் ஸ்டூடெண்ட் சார், மற்றவங்க எல்லாம் வந்து பேரண்ட் தான் சார். பேரண்ட் பேரண்ட் மீட்டிங்ல நாங்க சார், இப்ப நானு
அதுல அதுல இருக்கிற ஸ்டூடெண்ட் எப்படி சொல்றீங்க?
எங்க ஃபேஸ்லாம் இருக்கு அதுல.
இவ எங்க பேச இவ ஆ
நீங்க தானே அது?
ஆ.
ஆமா சார், நாங்க எங்களை தான் பேரண்டா உட்கார வச்சாங்க.